இயேசுவின் வல்லமையான இரத்தம் தெளிக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமையான இரத்தம் தெளிக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமையான இரத்தம் தெளிக்கப்படுகிறது.
கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆவே மரியா சொந்தங்களே, உங்களை மனதார அன்போடு வாழ்த்துகிறேன். விசேஷ விதமாக மன்னார் மறை மாவட்டத்தில் பரப்பாம் கண்டல் என்கிற இந்த சின்ன கிராமத்தில் நீரோ Jacinda சகோதரங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன்.
Jacinta.
ஒரு குட் நியூஸ், சமாரியா பட்டணத்தில் பிலிப்பு சென்று இயேசுவை அறிவித்த பொழுது மிகுந்த சந்தோஷம் ஏற்பட்டது. 3 ஆண்டுகளாய் குழந்தை இல்லாமல் இருந்த ஜசிந்தா நீரோ அவர்கள் 2026வது ஆண்டு 7வது மாசம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை பெதஸ்தா ஜெபத்தில் பங்கு கொண்டு ஜெபித்ததன் வழியாக ஆண்டவராகிய தேவன் ஒரு பெரிய அற்புதம் செய்திருக்கிறார். இந்த மாதம் கன்சீவாக கருத்தரிக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பிள்ளைகளுக்கு கருணை செய்திருக்கிறார். ஜெபத்தை கேட்டிருக்கிறார். விசுவாசத்தோடு வாருங்கள், உங்கள் ஜெபத்தையும் கேட்பார், அற்புதங்களை செய்வார், ஆண்டவர் உங்களை கட்டுவார். ஆவே மரியா ஜெப கோபுரத்தில் உங்களுக்காக ஜெபிக்கப்படுகிற ஒவ்வொரு ஜெபத்திலும் இயேசுவின் மகிமை இவர்களுக்கு வெளிப்பட்டது போல உங்கள் மேலும் வெளிப்படும். இவர்களை உயிருள்ள சாட்சிகள் கிறிஸ்துவின் நாமத்தில் சந்திக்கிறோம்.
விலகுவதா, இயேசுவின் நாமத்தில் மாந்திரீக கட்டுகள் விலகுவதா, பில்லி சூனி ஆவிகள் விலகுவதா, மாந்திரீகங்கள் மந்திரங்கள் இந்த குடும்பத்தை விட்டு விலகி போவதா.
தூய ஆவியின் சபையாய் துதித்து பாடிடுவோம். தூயகத்தில் நம் தேவனை தூய்மையான உள்ளத்தோடே துயரங்கள் மறந்து போற்றிடுவோம்.
இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினால் மாந்திரீகங்கள் மந்திரங்கள் வெளியேறு, மாந்திரீகங்கள் வெளியேறு, வெளியே இருக்கிற பிசாசு வெளியேறு. இயேசுவின் வல்லமையான இரத்தம் தெளிக்கப்படுகிறது.
அதிசயங்கள் செய்பவரை ஆராதிப்போம். தூய ஆவியின் சபையாய் துதித்து பாடிடுவோம்.
இயேசுவின் வல்லமையான இரத்தம் தெளிக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமையான இயேசு கிறிஸ்து கைகளை வைத்து தொட்டு சுகப்படுத்துவீரா.
தூயகத்தில் நம் தேவனை தூய்மையான உள்ளத்தோடே துயரங்கள் மறந்து போற்றிடுவோம்.
தீய பிசாசு வெளியேறு. ஆண்டவருடைய நாமத்தினால் ஜெபித்து இயேசுவின் வல்லமைக்காக நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் பலிபீடத்தில் இருக்கிற தேவனுடைய நற்கருணையின் பிரசன்னம் இவைகளை தொடுவதாக.
அதிசயங்கள் செய்பவரை ஆராதிப்போம், போற்றிடுவோம், ஆராதிப்போம், போற்றிடுவோம், ஆராதிப்போம்.
இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் இவைகளை தொடுவதாக. வீட்டுக்குள்ளே இருக்கிற மாந்திரீகங்கள், மந்திரங்கள், ஏவல் பேய்கள், எல்லா பிசாசுகளும் வெளியே. பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயரால் ஜெபம் செய்கிறேன். ஆண்டவராகிய இயேசுவின் இரத்தத்தினால் தொடும் சுகமாக்கும் ஆசீர்வதியும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டவரின் வல்ல செயல்களுக்காய் அவர் தம் அளவில்லா மாண்பிற்காய்.